அடிக்கடி உதயநிதி அவர்கள் லண்டன் போயிட்டு வர்றார். எந்த பத்திரிகையாவது போடுறீங்களா? எந்த ஊடகத்திலேயாவது போடுறீங்களா? நான் கேரளாவுக்கு போன ரெண்டு நாள் சிகிச்சை பெற உடனே பெரிய கெட்டி. ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இங்க அமைச்சரவை கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது, அதுல கலந்துக்கல, லண்டன் போனார். பத்திரிகையில போட்டீங்களா? ஊடகத்துல போட்டீங்களா? சிந்திச்சு பாருங்க. அண்ணா திமுக தும்புனா போதும், இரும்புனா போதும் விவாதம் மேடம். அண்ணா திமுக கட்சி இல்லைன்னா ஊடகமே ஓடாதாட்டு இருக்குது, பத்திரிகையுமே விற்காதாட்டு இருக்குது. எப்ப பார்த்தாலும் அண்ணா திமுக பற்றி தான் எழுதுறீங்க, அண்ணா திமுக பற்றி தான் செய்தியை வெட்டிட்டு இருக்கிறீங்க. இது நல்லதல்ல. உண்மையான செய்தி வெளியிட நான் பாராட்டுறோம். ஆனா பொய் செய்தி வெளியிடாதீங்க, அவதூறு செய்தி வெளியிடாதீங்க. அருள் கூர்ந்து சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சந்திச்சுட்டு இருக்குது. இன்னைக்கு இருபது நாட்கள ஆறு பாலியல் வன்கொடுமை, இரண்டு நாட்கள் ரெண்டு, எட்டு பாலியல் வன்கொடுமை இருபது நாள் நடந்து ஏறி இருக்குது. அதுக்கு ஏதாவது விவாத மேடை வச்சிருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. எந்த விவாத மேடை வைக்கல. ஆனா அண்ணா திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது இன்னைக்கு எதிர்கட்சிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் ஆட்சி மீது குற்றம் சுமத்துறீங்க? சிந்திச்சு பாருங்க. நாங்கள் பொய் செய்தி வெளியிட வேண்டும் சொல்லல. ஆளுகின்ற கட்சிக்கு நடக்கின்ற அவலங்களை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, நடலையோடு எடுத்து சொல்லுங்க. இன்னும் ரெண்டு பத்திரிகை இருக்குது. ஒண்ணு தினகரன் பத்திரிகை, பீட்டர் மாமான்னு ஒரு ஒரு பகுதி இருக்கும். தினந்தோறும் அண்ணா திமுக பற்றி போலினா அந்த ஆசிரியருக்கு வயிற்று வலி வந்துடும். அண்ணா திமுக செய்தி அதுல இருந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு செய்தி இருந்துகிட்டே இருக்கும். உண்மையில பொய் செய்தி, அவதூறு செய்தி வெளியிட்டே இருப்பாங்க. இது நல்லதல்ல. உண்மை செய்தி வெளியே நாங்கள் வரவேற்கிறோம். அவை நீ ஒரு கட்சிக்கு தாக்கு பிடிக்கிறீங்க, நான் வேண்டான்னு சொல்லல. ஒரு கட்சியை ஆதரிக்கிறீங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா எங்க கட்சி பற்றி அவதூறாக செய்தி வெளியிடாதீர்கள், அது நல்லதல்ல. பத்திரிகை தர்மத்திற்கு எதிரானது. அதாவது இன்னொரு பத்திரிகை இருக்குது, தினமலர் பத்திரிகை. அப்பப்போ நல்லதும் போடுவாங்க நம்மளை பத்தி, அப்பப்போ வேணுமெனே திட்டமிட்டு ஒரு தேசிய கட்சிக்கு ஆதரவா ஒரு படத்தை போடுவாங்க. இன்றைக்கு.